அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் வே. அகிலா, தலைவர், தமிழ்துறை, தாசிம்பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரி, கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டம். என்னுடைய ஆய்வு தலைப்பு இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களில் திருக்குரானின் கருத்துக்கள். இஸ்லாமியர்களின் தெய்வ திருமுறை நூலான அல்குரானின் தாக்கம் இல்லாத இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்கள் இல்லை என்றே கூறலாம். முஸ்லிம் தமிழ் புலவர்கள் தமிழ் இலக்கிய படைப்புகளில் அல்குரானின் கருத்துக்களை நன்கு பயன்படுத்தி தம் இலக்கிய படைப்புகளை செழுமையாக்கினர். இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களில் அல்குரான் கருத்துக்கள் இடம்பெற்றிருத்தலை காணும்போது இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் இயற்றியுள்ள முஸ்லிம் தமிழ் புலவர்கள் அல்குரானின் ஈடுபாடும் தேர்ச்சியும் புலமையும் பெற்றிருந்தார்கள் என்பதை நன்கு உணரலாம். ஆனால் புலவர்கள் தம் இலக்கிய படைப்புகளில் அல்குரானின் கருத்துக்களை எடுத்தாண்டிருக்கும் இலக்கிய சூழல் என்ற தலைப்பில் வேறுபட்டிருக்கின்றனர். அல்குரான் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் இலக்கிய சூழல் என்ற நிலையை கருத்தில் கொண்டு பின்வருமாறு வகைப்படுத்தி காட்டலாம். 1. புலவன் தான் எடுத்துக்கொண்ட பாடுபொருளின் தன்மை விளக்கத்திற்காக அல்குரானின் கருத்துக்களை பயன்படுத்துதல். 2. அல்குரானுடன் தொடர்புடைய பாத்திரங்களின் வரலாற்று காப்பியங்களை எடுத்து கூறும் முகமாக தம் இலக்கிய படைப்பிற்கு வரலாற்று தன்மையளிக்க அல்குரான் செய்திகளை கையாளுதல். 3. இலக்கியங்களில் வரும் செய்திகளுக்குரிய விளக்கத்திற்கு அல்குரான் கருத்துக்களையே மேற்கோளாக காட்டுதல். 4. அல்குரானின் மேற்பட்ட சிறப்பு அம்சங்களை உணர்த்துவதற்காக இலக்கியங்களில் பாடுபொருளுடன் இணைத்து பாடுதல். 5. இலக்கிய மாந்தர்களின் பண்புலனன் விளக்கத்திற்காக அல்குரான் கருத்துக்களை எடுத்துக்காட்டி விளக்குதல். 6. இலக்கிய கூறுகளின் தன்மை விளக்கத்திற்காக உகந்த இடத்தில் அல்குரான் உள்ளடக்க கூறுகளை பயன்படுத்துதல். 7. அல்குரானின் இடம்பெற்றிருக்கும் செய்திகளை மட்டுமே பாடுபொருளாக கொண்டு இலக்கியம் படைத்தளித்தல். 8. இலக்கிய போக்கிற்காக மட்டுமே அல்குரானின் கருத்துக்களை எடுத்தாளுதல். 9. புற இலக்கிய தன்மைகளுக்காக அல்குரான் கருத்துக்களை பயன்படுத்துதல். இவற்றுள் முதல் 4 நிலைகளுக்கான இலக்கிய சான்றாதாரங்கள் மட்டுமே இங்கு விளக்கப்பட்டுள்ளன. முஸ்லிம் புலவர் தம் இலக்கிய படைப்புகளின் பாடுபொருளுடன் நேரடி தொடர்புடைய அல்குரானின் கருத்துக்களை நாடுவதன் மூலம் அக்கருத்திற்கு ஓர் இலக்கிய அழுத்த உணர்வினை அளிக்க முற்படுகின்றனர். சான்றாக சீரா புராணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது இறை தூதராம் நாயகம் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கூறும் முகமாக அமைந்துள்ள ஓர் காப்பியமாகும். இதனுள் அடங்கியுள்ள செய்திகள் முப்பெரும் நிலைகளில் பெருமானார் அவர்களது வாழ்க்கை சித்தரிப்பை விளக்குகின்றன. சீரா புராணத்தின் உள்ளடக்க பாடுபொருளானது இஸ்லாமிய வரலாற்று சித்தரிப்பாகும். பெருமானார் அவர்களது வாழ்வு எல்லாம் வல்ல அல்லாவின் மேலான கட்டளைகளுக்கேற்ப அமைந்துள்ளது. பெருமானாரின் வாழ்வில் நடைபெற்ற ஒவ்வொரு சிறிய நிகழ்வுகளுக்கும் அசைவுகளுக்கும் அல்லாஹுவின் கட்டளைகளே காரணமாகின்றன.
பெருமானார் நபிகள் நாயகத்திற்கு அருளப்பெற்ற கட்டளைகளின் மொத்த உருவமே அல் குர்ஆன். சீரா புராணத்தில் அமைந்துள்ள பெருமானாரின் வாழ்க்கை வரலாற்று சம்பவங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறான நிலைகளில் அல் குர்ஆனின் கருத்துக்களுடன் தொடர்புடையனவாக உள்ளன. இங்கு எடுத்துக்காட்டாக ஒன்றினை மட்டுமே குறிப்பிடுவோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரே இறைவணக்கத்தில் ஹிப்லாவின் திசை மாறிய நிகழ்ச்சி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. பெருமானாரின் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாகும். பெருமானாரின் வாழ்க்கை வரலாற்றை பாடும் உமறு புலவருக்கு அன்னாரின் வாழ்வுடன் முக்கிய தொடர்புடைய ஹிப்லாவின் திசை மாற்றம் பற்றி செய்தியை பாடுதல் அவசியமாகும். காரணம், உண்மையான இஸ்லாமிய உலகளாவிய வாழ்வு அன்றிலிருந்துதான் தொடங்கியது எனலாம். ஹிப்லாவின் திசை பைத்துல் முகத்திஸ் ஆலயத்தினை நோக்கியிருப்பதிலிருந்து ஹர்பாவினை நோக்கி மாறி பின்பே இஸ்லாத்தில் ஹக்பாவிற்கு முக்கியத்துவம் உன்னதமாக இடத்தை பெற்றது. ஹக்பாவின் சிறப்பாலேயே இஸ்லாத்தில் மக்காவிற்கு முக்கிய இடம் பெறலாயிற்று. ஹிப்லாவின் திசை மாற்றம் இஸ்லாமியர்களின் ஒரே இறை நம்பிக்கையும் அதன் விளைவால் முகமது நபி அவர்கள் கொண்டுள்ள ஈமானையும் வெளிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. நாயகம் அவர்கள் நபிப்பட்டம் பெற்று அல்லாஹு தாலாவை தொழ கடைபிடித்த முதல் நாள் பைத்தல் முகத்திஸ் என்னும் நகரில் உள்ள பைத்துல் என்னும் ஆலயத்தையே ஹிப்லாவுக்கு தொழுது வந்தார் நபிகள் பெருமானார். மதீனா நகரம் வந்த பின் அப்படியே பைத்துல் முகத்தின் ஆலயத்தை ஹதுபத்துல்லாவை முன்னிலையாக்கி தொழும்படியான அல்லாஹ்வின் கட்டளை பிறப்பிக்கப்படவில்லை. பெருமானார் அவர்கள் மதீனம் வந்தடைந்து இரண்டாம் ஆண்டு ஹக்பாவின் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை லுகர் வேளையிலே இறைவனின் இக்கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நபியே, உம்முடைய மேகம் பிரார்த்தனை செய்து அடிக்கடி வானத்தில் நோக்குவதை நாம் காண்கிறோம். ஆதலால் நீர் விரும்பும் ஹிப்லா பக்கமே நாம் உம்மை நிச்சயமாக திருப்புகின்றோம். எனவே நீர் தொழும்போதே மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. நீங்களும் எங்கிருந்த போதிலும் அதன் பக்கமே உங்களுடைய முகங்களாக திருப்புவீராக. வேதம் தொடுக்கப்பட்ட யூதர்களும் இது தங்கள் இறைவனிடமிருந்து வந்த உண்மையான உத்தரவுதான் என்று நிச்சயமாக அறிவார்கள் என உரைக்கின்றது. இத்தகு முக்கியத்துவம் பெற்ற நிகழ்ச்சியை உமறு புலவர் தம்முடைய பாடுபொருளுக்கேற்ப அல்லாஹ்வின் கட்டளைப்படி இப்ராஹிம் நாயகத்திடம் ஹிப்லாவின் திசையை ஹதுபத்துல்லாவை நோக்கி மாற்றி தொழும்படி அறிவித்த செய்தியை உள்ளடக்கி ஹதுபத்துல்லாவை நோக்கி தொழுத படலம் என தனித்த ஒரு படலமாக சீரா புராணத்தில் அமைத்து பாடியுள்ளார். பெருமானார் நபி 2 ரக்காயத் தொழுது இடையில் அத்தியாயத்தில் இருக்கும் போது ஒழுங்கு ஒழுங்காக ரத்தினம் பதித்தொழிக்கும் விலாசம் பொருந்திய இறைக்கைகளை ஒடுக்கிக் கொண்டு ஜிப்ராயில் அவர்கள் ஒரு நொடிப்பொழுதில் நீண்ட சூரிய கதிர் பிரகாசித்து விரிவை தரும் வானலோகத்தில் நின்றும் பூமியை நோக்கி இறங்கி புர்காவான என்னும் வேத நூலை மொழியாம் திருநபியிடத்து வந்தார்கள் என உமறுப்புலவர் கிப்லா திசை நோக்கி கட்டளையிட்டு வருவதற்குரிய இலக்கிய சூழலை அமைத்து காட்டுகிறார். வந்த ஜிப்ரயீல் இறைவனை கஅபத்துல்லா வாவென எய்திய துறவியர் பள்ளியை நோக்கி தான் தொழ என்று கூற, அது கேட்ட நபி அவர்கள் மறையுரை வழங்கின என்னன் மன்னன் முறையிதனை தானிருந்து கடலின் மூழ்கினர் என்ற உமறுப்புலவர் விவரிக்கின்றார். ஜிப்ரயீல் கட்டளையை கேட்டவுடன் கஅபத்துல்லாவை நோக்கி நபிகள் திலகம் தொழும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை அடுத்த செய்யுளில் முன்னறி இரண்டிற்கு ஆத்து முற்றிய பின்னறி கஅபத்துல்லாவை பெற்புற அந்நியர் நோக்கின் ஓதும் பாதியும் துண்ணிய குழுவுடன் தொழுது வைகினார் என்று ஒரு சகாப்தத்தின் தொடக்கத்தை திருமுறையின் திருவசனத்தை அடியொற்றி கூறுகின்றார். மேற்குறித்த செய்திகளின் மூலமாக உமறுப்புலவர் தம் பாடுபொருளான காவிய நாயகர் பெருமானார் நபி அவர்களது வாழ்க்கை சித்தரிப்பு நிகழ்ச்சிக்கு அல்குர்ஆன் திருவசன கருத்தினை எடுத்தாண்டிருப்பது நன்கு புலனாகும். பெருமானார் நபி அவர்களது பிற்கால வாழ்க்கை சீறாப்புராணத்தின் தொடர்ச்சியாக எடுத்துரைக்கும் பனியகமுது மரைக்காயரின் சின்ன சீறாவிலும் இத்தகு நிலையில் அல்குர்ஆன் செய்திகள் இடம்பெற்றுள்ளன. பனியகமுது மரைக்காயர் பெருமானார் அவர்களது இல்லற வாழ்வு பற்றி தம் இலக்கியத்துள் குறிப்பிடும்போது, ஒரு சூழலிலே பெருமானார் அவர்கள் தம் துணைவியார் ஆயிஷா அவர்களிடம் விருப்பத்திற்குரியது உலக வாழ்வோ சுவன வாழ்வோ என வினவ, அதற்கு சுவன வாழ்வே தமது விருப்பம் என அன்னை ஆயிஷா பதிலளித்ததை பனியகமுது மரைக்காயர் குறிப்பிட்டுள்ளார். மேற்குறித்த செய்திகளை பனியகமுது மரைக்காயர் இடம்பெறச் செய்துள்ளார். அதன் பயனாய் இத்துடன் தொடர்புடைய அல்குர்ஆன் ஆயத்துக்கள் பற்றிய விவரத்தையும் சின்ன சீறாவில் இடம்பெறச் செய்துள்ளார். அதாவது மனைவிமார்கள் உலக ஆசைகளையும் இல்லற இன்ப வாழ்வையும் மாத்திரமே நாடி இருப்பின் அத்தகையோர் விவாக விலக்கு பெற அவர்கள் தகுதி பெற்றவர்களாவார் என்பதே அல்லாஹுவின் கட்டளையாகும். நபியே, உம்முடைய மனைவிக்கு நீர் கூறும், நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் விருப்பம் உடையவர்களாயின் வாருங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுத்து நல்ல முறையில் உங்களை நீக்கிவிடுகிறேன். இத்திருவசனம் பெருமானார் நபி அவர்கள் வந்தடைந்ததற்கு பின்னே அன்னலார் அவர்கள் இவ்வினாவை தம் துணைவியாரிடத்து வினவினார்கள். எனவே பெருமானார் அவர்களின் இல்லற வாழ்வின் ஊடலை எடுத்துரைக்கும் கருத்தையும் பனியகமுது மரைக்காயருக்கு அவ்வூடலுக்குரிய உண்மைச் சூழலை எடுத்துக்காட்ட எனவே பெருமானார் அவர்களின் இல்லற வாழ்வின் ஊடலை எடுத்துரைக்கும் கருத்தையும் பனியகமுது மரைக்காயருக்கு அவ்வூடலுக்குரிய உண்மைச் சூழலை எடுத்துக்காட்ட மேற்குறித்த அல்குர்ஆன் ஆயத்துகளின் வருகையையும் குறித்தல் அவசியமாகிறது.
நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள். நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள். ஏனெனில் நிச்சயமாக அது தன்னை ஓதி வந்தவர்களுக்கு மறுமையில் பரிந்துரைக்க வரும் என பெருமானார் நபியவர்களின் திருமறையில் பெருமைதனை பல்வேறாக பொதுமைப்பட புகழ்ந்துரைத்துள்ளார். ஏனெனில் நிச்சயமாக அது தன்னை ஓதி வந்தவர்களுக்கு மறுமையில் பரிந்துரைக்க வரும் என பெருமானார் நபி அவர்களின் திருமறையில் பெருமைதனை பல்வேறாக பொதுமைப்பட புகழ்ந்துரைத்துள்ளார். எனினும் அல்குர்ஆனில் அடங்கியிருக்கும் பல அத்தியாயங்களின் சிறப்பினை தனிப்பட்ட நிலையிலும் பெருமானார் அவர்கள் தம் அல் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார். அல்குர்ஆனில் அடங்கியிருக்கும் பல அத்தியாயங்களின் சிறப்பினை தனிப்பட்ட நிலையிலும் பெருமானார் அவர்கள் தம் அல் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.